இந்திய தேர்தல் ஆணைய உத்தரவின்படி 2024 நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் வரும் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. தமிழகத்தில் 39 மக்களவைத் தொகுதிகளில் 35வது தொகுதியாக ராமநாதபுரம் விளங்குகின்றது. விருதுநகர் மாவட்டத்தில் திருச்சுழி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம், திருவாடானை, பரமக்குடி, முதுகுளத்தூர் என 4 சட்டமன்ற தொகுதிகளை இணைத்து மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. தற்போது நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பரமக்குடி சட்டமன்ற தொகுதி 28 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 303 வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளன. இவற்றில் 1,25,058 ஆண் வாக்காளர்கள், 1,27,561 பெண் வாக்காளர்கள் என 2,52,642 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். திருவாடானை சட்டமன்ற தொகுதி 34 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 347 வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளன. இவற்றில் 1,45,786 ஆண் வாக்காளர்கள், 1,46,403 பெண் வாக்காளர்கள் என 2,92,214 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் 31 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 338 வாக்குச்சாவடி மையங்களில் 1,55,397 ஆண் வாக்காளர்களும் 1,58,825 பெண் வாக்காளர்கள் என மொத்தம் 3,14,236 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 35 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 386 வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளன. இவற்றில் 1,54,630 ஆண் வாக்காளர்கள், 1,55,292 பெண் வாக்காளர்கள் என மொத்தம் 3,09,928 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் 26 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 284 வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளன. இவற்றில் 1,12,555 ஆண் வாக்காளர்கள், 1,14,502 பெண் வாக்காளர்கள் உள்ளிட்ட மொத்தம் 2,27,059 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். திருச்சுழி சட்டமன்ற தொகுதி 27 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 276 வாக்குச்சாவடி மையங்களில் 1,03,586 ஆண் வாக்காளர்கள், 1,06,372 பெண் வாக்காளர்கள் என மொத்தம் 2,09,971 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். 6 சட்டமன்ற தொகுதிகளில் 1934 வாக்குச்சாவடி மையங்களில் மொத்தமாக 16,06,050 வாக்காளர்கள் வாக்களிக்க 3121 வாக்குப்பதிவு இயந்திரங்களும் 1808 கட்டுப்பாட்டு இயந்திரங்களும் 2186 விவிபேட் இயந்திரங்களும் பயன்படுத்த தயாராக உள்ளது. அதனைத் தொடர்ந்து வேட்புமனு தாக்கல் நடைபெற்று ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவைத் தொகுதியில் 25 வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிட உள்ளார்கள். இதன் காரணமாக வாக்குச்சாவடி மையங்களில் 2 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன.
இந்திய கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி ஏணி சின்னத்திலும், தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் சுயேட்சையாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பலாப்பழ சின்னத்திலும், அதிமுக சார்பில் ஜெயபெருமாள் இரட்டைலை சின்னத்திலும் என மொத்தம் 25 பேர் களம் காண்கின்றனர். இந்த நாடாளுமன்ற மக்களவைத் தொகுதியில் மும்முனை போட்டி நிலவி வருகின்றது. வேட்பாளர்கள் அனைவரும் சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் சூறாவளி சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டு வாக்கு சேகரித்து வருகின்றனர். இவர்களுக்கு ஆதரவாக கட்சியின் முன்னணி தலைவர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், நடிகர்கள் என ஏராளமானோர் தொகுதி முழுவதும் பிரச்சார பயணத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் பல்வேறு துறைகளின் சார்பில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணிகள், போட்டிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் மாவட்டம் முழுவதும் நடத்தப்பட்டு வருகின்றன. மக்கள் அச்சமின்றி வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக மாவட்ட காவல்துறையின் சார்பில் துணை ராணுவம் மற்றும் காவல்துறையினர் கலந்து கொள்ளும் கொடி அணிவகுப்புகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. ராமநாதபுரம் நகராட்சி பகுதியில் பாராளுமன்ற தேர்தலுக்கான பூத் சிலிப் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருவதை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியருமாகிய ப. விஷ்ணுச்சந்திரன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் ராமநாதபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட சின்னக்கடை வீதி, குமரையா கோயில் பகுதிகளில் பொதுமக்கள் வசிப்பிடங்களுக்கு சென்று வாக்குச்சாவடி மைய அலுவலர்கள் வாக்காளர்களுக்கான பூத் சிலிப் வழங்கப்படுவதை பார்வையிட்டதுடன் அங்குள்ள பொதுமக்களிடம் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வரும் 19ஆம் தேதி நடைபெறுவதைத் தொடர்ந்து அனைத்து வாக்காளர்களும் வாக்களித்து தங்களது ஜனநாயக கடமையை நிலைநிறுத்திட வேண்டுமென தெரிவித்ததுடன் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் தங்களுக்கு உட்பட்ட அனைத்து வாக்குச்சாவடி பகுதிகளிலும் வாக்குச்சாவடி மைய அலுவலர்கள் மூலம் வாக்காளர்களுக்கான பூத் சிலிப் வீடுகளுக்கு சென்று வழங்கி வருவதை உறுதி செய்வதுடன் இப்பணியினை முழுமையாக மேற்கொண்டு 100% வாக்களிப்பதன் அவசியத்தை வாக்காளர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுச்சந்திரன் கேட்டுக்கொண்டார்.